ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அச்சு சீரீஸில் அடுத்த கதை மன்னிச்சுடு அச்சு. காலங்காத்தால பொட்டை பிள்ளையா லட்சணமாக எந்திரிச்சோமா, அம்மாவுக்கு ரெண்டு வேலை செஞ்சு ஹெல்ப் பண்ணோமான்னு இல்லாமல் எப்படி எரும மாடு மாதிரி தூங்குறத பாரேன். இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது? நாளைக்கு கட்டி கொடுக்குற வீட்டில் என் தலையை உருட்டு தான் உருட்ட போகிறாங்க. எழுந்திருடி அச்சு. அம்மாவின் குரல் எட்டு கட்டையில் ஊரை கூட்ட காலை நேரத்து தூக்கத்தை தியாகம் செய்ய வேண்டிய கட்டாயம் அச்சு என்ற அஸ்வினிக்கு. இந்த அம்மா இப்படித்தான் எப்போ பார்த்தாலும் பொட்ட பிள்ளை இதை செய்ய அதை செய்யின்னு படுத்தல் முனையை கொண்டே போனாள் அச்சு. அவளுக்கு வேலை செய்வது பெரிதல்ல. ஆனால் எப்பொழுதும் தன்னை மட்டும் அம்மா இப்படியெல்லாம் பேசுவதுதான் பிரச்சனையே. தன்னிடம் இப்படி எரிந்து விழும் அம்மா தன் அண்ணனிடம் இப்படி பேசுவதில்லையே. அவனை மட்டும் எப்பொழுதும் கண்ணா ராஜா என்று தானே கொஞ்சுகிறாள். முதலிலெல்லாம் காரணம் புரியாமல் அம்மா தன்னை கொஞ்ச வேண்டும் என்பதற்காக ஓடி ஓடி வேலை செய்தாள் அச்சு. என்ன செய்தும் ஒரு மாற்றமும் இல்லை. எப்போதுமே தான் எருமமாடாகத்தான் அழைக்கப்படுகிறோம் எனும்பொழுது ஏன் வேலையும் செஞ்சு கஷ்டப்படணும்னு தோன்றியது. நிறைய முறை எல்லார் முன்பும் பொட்டப்பிள்ளை கூரே இல்லை என்று சொல்வதுதான் தாங்கவில்லை. தான் ஆசைப்பட்ட பல விஷயங்களை தியாகம் செய்ய வேண்டி வரும்போது அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் ஒன்று கேட்டால் மறுக்கும் அம்மா தன் அண்ணன் கேட்டால் உடனே செய்வது ஏன் என்று புரியவில்லை. கொஞ்சம் விவரம் புரியும் வயதில் ஏன் என்று கேட்டபொழுது, பொட்ட புள்ள உனக்கெல்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? என்ன இருந்தாலும் இன்னொரு வீட்டுக்கு தானே போக போற. இதே உங்கள் அண்ணன் தான் நாளைக்கு எங்களை பார்த்துக்க போகிறான், அப்போது நான் அவனுக்கு தானே செய்யணும் என்றாள் அம்மா. அச்சுவும் விடாமல், அம்மா நான் யார் வீட்டுக்கும் போகமாட்டேன், நான் சம்பாதிச்சு உங்களை பார்த்துப்பேன், உங்களுக்கு நான் தான் எல்லாம் செய்வேம்மா என்பாள். போடி கிறுக்கு புள்ள, போய் வேலையை பாரு என்பாள் அம்மா. அப்பா எதையும் கண்டு கொள்ளவே மாட்டார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை ரொம்பவே ஃபாலோ பண்ணுறவர். அவர் சொன்னாலும் எதுவும் மாற்றம் இருக்குமா தெரியவில்லை. அண்ணாவுக்கு கிடைக்கும் பாசமும் செல்வமும் என்றாவது தனக்கும் கிடைக்காதா என்று ஏங்கிய நாட்கள் அதிகம். அச்சு வளர வளர அவளுக்கு நம்பிக்கையற்று போயிற்று. அவளும் வேலையை மட்டுமே செய்ய தன்னை பழக்கி கொண்டாள். நாட்கள் பறந்தது. அச்சுவும் பள்ளி படிப்பை முடித்தாள். அம்மா அடுத்த அஸ்திரத்தை எய்தாள். பொட்ட புள்ள மேலே படித்து என்ன செய்ய போறா? இன்னொரு வீட்டுக்கு போய் ஆக்கி போடுறதுக்கு இந்த படிப்பு போறாதா? இனி படிக்க வைக்க இங்கே என்ன பணம் கொட்டியா கிடக்கு? எல்லாம் படித்த வரைக்கும் போதும், இன்னும் 2 வருஷத்துக்குள்ளே நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சிடலாம் என்றாள். இதே அம்மா அண்ணாவுக்கு போதிய மார்க் இல்லை என்றாலும் கடனை வாங்கி காலேஜில் சேர்த்தது கருத்தில் இருந்தது. அம்மாவிடம் பேசினால் வேலைக்காகாது என்பதை உணர்ந்த அச்சு அப்பாவிடம் போராடினாள். அவளுக்கு ஊக்கத்தொகையுடன் கல்லூரியில் இடமும் கிடைக்க அம்மாவால் ஒன்றும் பேச இயலவில்லை. அச்சுவும் கல்லூரி படிப்பை வெற்றிகரமாக முடித்தபோது அவளுக்கு வேலை வீடு தேடி வந்தது. அம்மா அதற்குள் மாப்பிள்ளை பார்த்து அச்சுவை திருமணம் முடித்து அனுப்பிவிட்டாள். வாய்த்தவன் நல்லவனாக அச்சுவின் மனதை புரிந்தவனாக அமைய அச்சு வேலையில் சேர்ந்தாள். வாழ்க்கை நன்றாக போனது. அச்சுவிற்கு பெண் குழந்தை ஒன்றும் ஆண் குழந்தை ஒன்றும் பிறந்தது. அச்சு தனக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷமாக தன் குழந்தைகளை நினைத்தாள். அச்சுவின் கணவருக்கும் அதே போலத்தான். இந்த இரு குழந்தைகளையும் ஒரே போன்று செல்லமாக வளர்த்தனர் இருவரும். குழந்தைகளை சிறந்த பள்ளியில் சேர்த்திருந்தனர். அச்சுவின் அண்ணாவிற்கு திருமணம் முடிந்து சில மாதங்களே கழிந்த நிலை. ஒரு நாள் காலை அலுவலகத்திற்கு கிளம்பும் அவசரம். வீடே அவசர கதியில் இயங்கிக் கொண்டிருந்தது.
யாரோ வாசலில் கதவை தட்டும் சத்தம். அச்சு வாசலுக்கு ஓடிப்போய் கதவை திறந்தாள். கிழிந்த நாராக கருத்து இளைத்து போய் அப்பாவும் அம்மாவும் வந்தனர். ஏதும் புரியாவிட்டாலும் எதையும் கேட்க மனமின்றி உள்ளே அழைத்துச் சென்றாள் அச்சு. அச்சுவின் கணவரும் நிலைமை உணர்ந்து எதையும் கேட்கவில்லை. தன் தாயையும் தந்தையும் தன் பிள்ளையைப் போல் நன்கு கவனித்து கொண்டாள் அச்சு. ஒரு நாள் அம்மா அவளிடம் வந்து அவள் கையை பற்றி கொண்டு, என்னை மன்னிச்சுடு அச்சு, உன்னை மட்டம் தட்டியே வளர்த்தேன். என்னமோ அவன்தான் எங்களை பார்த்துப்பான், நீ எங்களுக்கு வெறும் செலவு மட்டுமே என்று உன்னை ரொம்பவே மோசமாக நடத்தினேன். அதுக்கு கடவுள் எனக்கு நல்ல தண்டனை கொடுத்துட்டார். இன்னைக்கு அவன் எங்களை வீட்டை விட்டே துரத்திட்டான். நாங்கள் தேவையில்லையா அவனுக்கு. யாரை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடினனோ அவன் எங்களை கைவிட்டுட்டான். யாரை மோசமாக நடத்தினனோ அவ தான் எங்களை பார்த்துக்கிறா. இதுதான் எனக்கு பாடம். எங்களை மன்னிச்சிரு அச்சு. பெண் குழந்தைகளை பெற்றவங்களுக்கு எங்கள் வாழ்க்கை ஒரு பாடம். கைகூப்பி மன்னிப்பு கேட்டாள். தன் மனைவியை பெருமை பொங்க பார்த்தான் அவள் கணவன். மன்னிச்சுடு அச்சு.